Canada Tamil நேயர்களுக்கு வணக்கம். பல பல சுவாரஸ்யமான வீடியோக்களோட உங்களை சந்திக்கிறேன் நான் இன்றைக்கும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவோட தான் உங்களை இன்றைக்கு சந்திக்க வந்திருக்கேன். வளமையா நிலத்தில இருந்து தர்ற நான் இன்றைக்கு கொஞ்சம் வித்தியாசமா கடல்ல இருந்து தர போறேன். அதாவது நாங்க இப்ப நிற்கிற இடம் திருகோணமலையில இருக்கிற திருக்கோணேஸ்வரத்தோட ராவணம்பட்டு பகுதியில இருந்தா பாக்குறோம். இது வரைக்கும் நீங்க மேலே இருந்து ராவணம்பட்டை பார்த்திருப்பீங்க. ஆனா இப்ப நீங்க பாக்குறது கடல் மட்டத்துல இருந்து ராவணன் வெட்டு எப்படி இருக்கும்ன்றதை பாக்குறது தான். சோ இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிறது தான் முழுமையான ராவணம்பட்டு. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், கோயில் மதில் இருக்கு. அந்த மதில இருந்து நீங்க பாத்தீங்கன்னா இதுதான் நீங்க வளமையா மேலே இருந்து பாக்குற ராவணம் வெட்டு. அதை நாங்க உங்களுக்காக இன்றைக்கு கடல் மட்டத்தில இருந்து தந்து கொண்டிருக்கோம். இதுதான் அந்த ராவணன் வெட்டோட மலை இருக்குது, பார்த்துக் கொள்ளலாம் வடிவாக. நேர்களே, இது மட்டும் இல்லாம இன்றைக்கு நாங்க எக்கச்சக்கமான சுவாரஸ்யமான வீடியோக்களோட உங்களை இன்றைக்கு சந்திக்க போகிறோம்.
திருகோணமலை இலங்கையின் சுற்றுலா தலங்களில் மிகவும் பிரசித்தி பெற்ற இடம். பௌதிக ரீதியானது மட்டும் இல்லாம கடல்வாழ் உயிரினங்களுக்கும் இப்ப இந்த திருகோணமலை மிகவும் பிரசித்தி பெற்ற இடமாக சமீப காலமாக மாறி வருது. ஆனா ஆமாங்க, கடல்ல இருக்கிற டொல்பின்களும் திமிங்கிலமும் கடலாமையும் என திருகோணமலைக்கு மற்றுமொரு அழகினை சேர்த்து கொண்டிருக்கின்றன இந்த கடல்வாழ் உயிரினங்கள். அப்படிப்பட்ட கடலின் அழகை உங்களுக்கு காட்டத்தான் இன்றைய வீடியோ Canada Tamil ஊடாக. திருகோணமலையில இந்த கடலின் அழகை உங்களுக்கு காட்டுறதுக்கு எக்கச்சக்கமான டைவிங் சென்டர்ஸ் இருக்காங்க. அதுல ஒரு டைவிங் சென்டர் தான் இந்த சிலோன் வேல் டைவிங் சென்டர். அவங்க தான் இன்றைக்கு எங்களை கடலுக்குள்ள கூட்டிட்டு போக போறாங்க. வாங்க, எங்க கூட சேர்ந்து நீங்களும் இந்த கடலோட அழகை பார்த்து ரசியுங்க. நேர்களே, செம எக்ஸைட்மெண்டோட ஆரம்பிச்ச எங்களோட கடல் பயணமானது சொல்லிக்க முடியாத எக்கச்சக்கமான புது அனுபவங்களை தந்திருந்துச்சு. ஆமாங்க, கடலோட அழகை ரசிச்சபடியே போன எங்களை அவங்க முதல்ல கூட்டிட்டு போனது டொல்பின்கள் பார்க்கத்தான். சொன்னா நம்ப மாட்டீங்க, டிவியில மட்டுமே பார்த்து ரசிச்ச டொல்பின்கள் எங்கட கண்ணுக்கு முன்னாடி துள்ளி குதிச்சு விளையாடுறத நீங்க பார்த்து கொண்டிருக்கிறீங்க. சோ இது எங்கட லைஃப்லயே மறக்க முடியாத புது அனுபவமா தான் இருக்குது. நேர்களே, நீங்களும் இந்த மாதிரியான புது அனுபவங்களை உங்களை வாழ்க்கையில பெறணும்னு நினைச்சீங்கன்னா கட்டாயமா நீங்க வர வேண்டிய ஒரே இடம் தான் இந்த திருகோணமலை. டொல்பின்களோட அழகை ரசிச்சபடியே எங்க கூட இப்ப சுற்றுலா வந்த ஒரு சுற்றுலா பயணி இருக்காரு. வாங்க, அவரோட அனுபவத்தை நம்மளும் கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம்.
நாங்கள் இப்போ கிளிநொச்சியிலேருந்து ரிங்கோமலைக்கு டூர் ஒன்று பயணம் மேற்கொண்டோம். இப்போ ரிங்கோவில் நிறைய விஷயங்கள் வந்து சுவாரஸ்யமாக இருக்குது. இதில் முக்கியமாக நீங்கள் 6 மணிக்குள்ள கடலுக்கு வந்தீங்கன்னா டோல்பின் மேலால அடிச்சு கொண்டு போகுது. வேற என்னண்டா இயற்கையான துறைமுகம் இருக்கு. வேற ராவணன் கல்வெட்டுண்டு நிறைய விஷயங்கள் இருக்கு. நீங்க இப்ப ஒரு ஸ்ரீலங்காக்குள்ள பயணம் மேற்கொள்றேன்டா ரிங்கோ பெஸ்ட் சாய்ஸா இருக்கும். நீங்க வந்து சுத்தி பார்க்கலாம்.
இதுவரைக்கும் கோணேஸ்வரம் கோயில இருந்து கடல் அழகை பார்த்த உங்களுக்கு நாங்க இப்ப கடல்ல இருந்து ராவணன் வெட்டையும் கோணேஸ்வர மலையையும் அதில் வீற்றிருக்கும் திருக்கோணேஸ்வரநாத பெருமானுடைய அழகையும் தான் இப்ப காண்பித்துக் கொண்டிருக்கின்றோம். திருக்கோணேஸ்வர பெருமானோட ஆசையை பெற்றபடியே நாங்க இப்ப போய்கிட்டு இருக்கிறது திமிங்கலம் பார்க்கத்தாங்க. அட ஆமாங்க, இந்த சிலோன் வேல் டைவிங் சென்டர் எங்களை இப்ப திமிங்கலம் பார்க்கறதுக்கு தான் கூட்டிட்டு போறாங்க. கடல் வாழ் உயிரினங்கள்லாம் இப்ப எங்க கண் முன்னாடியே வரப்போகுதுன்னு நினைக்கும் போது செம்ம எக்ஸைட்மெண்டா இருக்கு. கண்டிப்பா அந்த எக்ஸைட்மெண்ட்டை நாங்க உங்களுக்கு தர்றதுக்கும் காத்திருக்கோம். தொடர்ந்தும் பயணிச்சு கொண்டிருங்க நேர்களே எங்க கூட. அதுக்கு முன்னாடி எங்கட Canada Tamil பேஜை லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அதே போல இந்த வீடியோவை எல்லாரு கூடயும் ஷேர் பண்ணுங்கன்னு கேட்டுக்கொள்றேன். நேர்களே, நாங்க இப்ப ஒரு வழியா திமிங்கலம் இருக்கிற இடத்துக்கு வந்துட்டோம். இப்ப வாங்க கடலுக்குள்ள போய் அந்த திமிங்கலத்தோட அழகு எப்படி இருக்கு, திமிங்கலம் எப்படி இருக்குன்ற உங்களுடைய எக்ஸைட்மெண்ட்டுக்கான விடையை நான் உங்களுக்கு தர்றேன். கற்பனைக்குள் அடங்காத கோடி அழகு இந்த கடல்ல கொட்டி கிடக்குது. அந்த அழகை எங்களை போல நீங்களும் அனுபவிக்கிற நினைச்சீங்கன்னா நீங்க வர வேண்டிய ஒரே இடம் தான் இந்த திருகோணமலை.
நேர்களே, இப்ப எங்களோட இந்த கடலுக்குள்ள போயிட்டு வந்த ஒரு சுற்றுலா பயணி ஒரு ஆள் இருக்கார். அவர் இப்ப இந்த கடல்ல போனது, டொல்பினை பார்த்த, ராவணன் வெட்டை பார்த்த அனுபவங்கள் எப்படி இருக்கு என்ற எங்களோட இப்ப பகிர போற.
இப்போ சிலோன் வேல்ன்ற கைட்ல தான் நாங்கள் இங்க வர வேண்டிய ஒரு இது இருந்தது. உண்மையிலே சொல்ல போனா காலையில 6 மணில இருந்து இப்ப சரியா நேரம் ஒரு 8:30 ஆகுது. இவ்வளவு நேரத்துக்குமே எங்களை அந்த வாழ்நாள்ல ஒரு மறக்க முடியாத ஒரு அனுபவம் எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. காரணம், சரியா 6 மணிக்கு நாங்க கடலுக்குள்ள போனோம். உண்மையிலே இந்த வாழ்க்கையில முதல் ஒரு எப்படி சொல்றேன்னு சொன்னா ஒரு அழகான ஒரு அனுபவம். அழகான அனுபவம் தான் சொல்லணும். காரணம் என்னன்னு சொன்னா, முதலாவது விஷயம் டொல்பின் எங்களுக்கு அருகாமையில போன அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். இதுவரைக்கும் கோணேஸ்வரம் கோயில்ல இருந்து நாங்க கடலை பார்த்த நாங்கள் இன்றைக்கு நேரா கோணேஸ்வரம் கோயிலுக்கு கீழே அந்த ராவணன் வெட்டு கோணேஸ்வரம் அப்படின்ற ஒரு சுத்தி வந்தது மிக ஒரு அழகான ஒரு அனுபவத்தை தருது. உண்மையிலே பிளான் பண்ணியிருக்கிறீங்க, யாராச்சும் ட்ரிப்புக்கு பிளான் பண்ணியிருந்தா கண்டிப்பா நீங்க வந்து பார்க்க வேண்டிய ஒரு இடமா இருக்கு இந்த ராவணன் வெட்டு ஸ்போர்ட் மற்றும் இந்த புளுவேல் இதோட சேர்ந்தது. நீங்க கண்டிப்பா வரணும்ன்றது என்னுடைய ஆசை. நிறைய பேருக்கு வந்து இவ்வளவு அழகான இடம், இப்படியான விஷயங்கள் இருக்கிறது இன்னுமே தெரியாது. இந்த விஷயங்களை நாங்க வெளியில தெரியப்படுத்துற, இந்த சோசியல் மீடியால தெரியப்படுத்துறது மூலம் தான் நாங்கள் வெளிநாட்டு பயணிகளை ஈர்க்கக்கூடியதாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன்.
ஓகே நேர்களே, இப்ப பார்த்தோம்னா திருகோணமலை என்ற ஒரு முற்றுமுழுதான சுற்றுலா தலமாகவே இருக்குது. இந்த சுற்றுலா தலத்துல புள்ளிமான்கள் எவ்வளவுக்கு ஃபேமஸோ அதே மாதிரி இப்ப இந்த திருகோணமலையில டொல்பின்களும் ஃபேமஸ் ஆகி கொண்டு வருது. அந்த டொல்பின்களை கூட்டிட்டு கொண்டு போய் காட்டுறதுக்கு இங்க திருகோணமலையில எக்கச்சக்கமான டைவிங் சென்டர்ஸ் இருக்கு. அந்த வகையில இன்றைக்கு நாங்க பயணிச்ச டைவிங் சென்டர் தான் சிலோன் வேல் என்ற டைவிங் சென்டர். இது திருகோணமலையில இருக்கு. இவங்களோட நீங்க கண்டக்ட் பண்ற பட்சத்துல உங்களுக்கு கடலுக்குள்ள சுவாரஸ்யமான நிறைய புதிதான அனுபவங்களை கிடைக்க செய்வாங்க என்றதுல எந்த ஒரு டவுட்டுமே உங்களுக்கு தேவையில்லை. ஸோ அப்படி அவங்கள நீங்க கண்டக்ட் பண்ணணும்னா கீழே தெரியுற இந்த கண்டக்ட் நம்பரோட தொடர்பு கொள்ளுங்க. ஸோ இதே மாதிரி நேர்களே மேலும் பல சுவாரஸ்யமான வீடியோக்களை எங்களோட சேர்ந்து பார்க்கணுமெண்டா தொடர்ந்து எங்களை கனடா பேஜை லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அதே மாதிரி இந்த வீடியோவை ஷேர் பண்றது மூலமாக உங்களை மாதிரியே நிறைய பேரும் பார்க்கலாம் என்று சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியூடாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் அன்பின் அறிவிப்பாளர் RJ Simba.